சென்னை சீனிவாசபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
சென்னை பட்டினப்பாக்கம், நொச்சிக்குப்பம், டுமில்குப்பம், பவானிக்குப்பம், நம்பிக்கை குப்பம், பொலிமா நகர், முல்லைக்குப்பம், சீனிவாசபுரம் என ஆறு மீனவ கிராமங்களுடைய மீனவர்கள் தற்போது தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பை சந்திக்கக்கூடிய வகையில தமிழக அரசு பல்வேறு திட்டப்பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறி இந்த போராட்டத்துல ஈடுபட்டு குறிப்பா ஆறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கடலுக்கு இன்றைய தினம் செல்லாமல் சீனிவாசபுரம் பகுதியில தமிழக அரசை கண்டித்து போராட்டத்துல ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. குறிப்பா ஆஹ் இந்த போராட்டத்தை பொறுத்த மட்டில் சாலை மறியல்ல ஈடுபட முயன்றார்கள். அவர்களை காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மீனவர்களுக்கும் இடையே சிறிது நேரம் பரபரப்பான அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்ட ஒரு சூழல்ல தொடர்ந்து காவல்துறையினர் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே உங்களுக்கு போராட அனுமதி இருப்பதாக கூறி தற்போது போராட்டத்தை அந்த அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை காவல்துறை தரப்புல வழங்கியிருக்கிறாங்க. நொச்சிக்குப்பம் முதல் சீனிவாசபுரம் இருக்க வரை இருக்கக்கூடிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக பாரம்பரியமாக இங்கு வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு இந்த பகுதியிலேயே குடியிருப்பை கட்டித்தர வேண்டும். அதே போல மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய வகையில பட்டினப்பாக்கம் கடற்கரையில நீலக்குடி திட்டத்தை நடைமுறைப்படுத்த முயற்சியை மேற்கொள்வதையும், அதே போல தொங்கு பாலம் கட்டக்கூடிய பணிகளை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்துல மீனவர் சங்கத்தினர் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஆறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.